ஹாய் மக்களே! இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ரொம்ப நேரமாக உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். சரி லஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு எந்திரிச்சு வரும்போது வா முறுக்கு சுடலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எனக்கெல்லாம் வந்து இந்த முறுக்கு சுடலாம் வராது. அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. நான் வந்துட்டு மதியம் லஞ்சுக்கு பிரியாணி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சைடில் வந்துட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கத்தாருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட கேட்டிருந்தேன், ஏதாவது முக்கியமானது வாங்கணும்னா சொல்லுங்கள் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு. அவங்க வந்து இந்த முறுக்குழக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனால் இது எங்கள் ஊர் சைடு ஆஃப்லைன் ஸ்டோரில் எங்கேயுமே கிடைக்கல, வேறு மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து வேணாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் செக் பண்ணும்போதுமே வந்து அவைலபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுச்சு. அதுக்கப்புறம் எனக்குமே டைம் இல்லை அப்படிங்கிறனால எந்த ஒரு முறுக்கு உலக்குமே வாங்கலை. அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பி போயாச்சு கத்தாருக்கு. யூஎஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து வாட்டியாவது சொல்லியிருப்பாங்க, முறுக்கு உலக்கு வாங்கிட்டு வந்திருந்தா முறுக்காவது சுட்டு சாப்பிட்ருக்கலாமே அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் வந்து இங்கே பக்கத்தில் எந்த ஒரு இந்தியன் ஸ்டோரோ ரெஸ்டாரண்ட் எதுவுமே கிடையாது. ஒரு டைம் வந்து இந்தியன் ஸ்டோரில் இந்த முறுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். அது எப்போ சுட்டு வச்சதுனே தெரியல. அது வந்து எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த முறுக்கு வந்து ரொம்ப சிக்கு வாடை அடிச்சிச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு பேசாமல் நம்மளே சுட்டு சாப்பிட்ருக்கலாம் உலக்கு இருந்தா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக இந்த வருஷம் வந்து ஒரு கேரளா பையன் ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லி அதுக்கப்புறம் என்னோட சிஸ்டரை தான் கொரியர் போட சொல்லி அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த முறுக்குழுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரிசி மாவு தீர்ந்து போச்சு. இங்கே உள்ள அரிசி மாவுலாம் முறுக்கு சுட்டோம் அப்படின்னா நல்லாவே வராது. அதனால இந்தியன் ஸ்டோர் போய் நம்ம அரிசி மாவு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் முறுக்கு சுட்டோம். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. முறுக்கு சுட்டதை வந்து என்னோட பங்களிப்பு எதுவுமே இல்லை, சாப்பிட்டது மட்டும்தான். அவங்க கிச்சனை காலி பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று வந்து மட்டன் கிரேவி பண்ணது இருந்துச்சு. சரி அது கூட கொஞ்சம் ரசம் வச்சு அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா நித்து வந்துட்டு இன்னைக்கு அப்பாவுக்கு லீவ்னா நீங்கள் பிரியாணி தானே பண்ணுவீங்க அப்படின்னா, சரி ஏன் அவனை போய் ஏமாற்றணும் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணியே பண்ணியாச்சு. மதியம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். சரி வால்மால் போயிட்டு அப்படியே பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு தான் கிளம்பி போனோம். நேற்று வந்து பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஹேர் கட் பண்ணி விட்டாங்க. நித்து வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணனால அவனுக்கு நல்லா வந்துருச்சு. நிக்கி வந்து ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தான். அதனால ஃபுல்லாக ஹேர் எல்லாத்தையுமே எடுத்து விட்டாங்க. அதை வேற அவன் மிரரை பார்த்து நான் க்யூட்டாகவே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தான். இல்லைடா நீங்கள் ஒரு ஹேட் ஒன்று வாங்கி போட்டீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனோட எஃபெக்ட் தான் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு இதில் நான் க்யூட்டாக இருக்கேனா அதில் நான் க்யூட்டாக இருக்கேனான்னு ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தான்.
வால்மார்ட்ல ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே பார்க்கு கிளம்பி போயாச்சு. அங்கே போனால் ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுற பசங்க நாலு பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பையன் வந்து நம்மளை பார்த்ததுமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தான். அதுக்கு காரணம் வந்துட்டு காலையில் தான் கால் பண்ணி, செஃப் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு நாள் மட்டும் நான் ஆஃப் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. இவங்களும் சரி ஓகேடா அப்படின்னாங்க. ஆனால் ஈவினிங் இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து மீன் பிடிச்சி நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். போனதுமே பசங்க ரெண்டு பேரும் தண்ணிக்கிட்ட தான் போனாங்க. நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் உள்ள கிட்ஸ் எல்லாமே தண்ணியில் குதிச்சு விளையாடுறத பார்த்துட்டு நிக்கிக்கு வந்து சும்மா இருக்க முடியல. ஃபுல்லாக உள்ளே இறங்கி நனைஞ்சிட்டான். ட்ரெஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதனால கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக்கை தட்டி விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.